இன்றைக்கு வந்து எங்களோட வீட்டு தோட்டத்தில் பூத்த பூக்கண்டுகள் கொஞ்சம் காட்ட போகிறேன். மல்லிகை கண்டு ஒரு ஆக்கள் தடியை ஒரு வெட்டி பதி வச்சு எங்களுக்கு தந்தவை. இப்போ 2 வருஷமாக நிற்கிது. இது வந்து குளிர்காலத்துக்கு வீட்டுக்குள்ளே தூக்கி வைக்க வேணும். இந்த வாழையும் வந்து வச்சு 15 வருஷம் வரும். விண்டருக்கு அப்படியே பட்டு போயிருக்கும். இந்த மார்ச் ஏப்ரலில் வெட்டி விட்டோன்னா குருத்து வந்து வளரும். இது வந்து ஒளிவு மரம். இதுவும் இப்போ ஒரு 10 வருஷமாக நிற்கிது. காயெல்லாம் காய்க்கும். வந்து ஊசி மல்லிகைன்னு சொல்கிறது. நிறைய பூ பூக்கும். இது குளிர்காலத்துலேயும் வெளியிலே வைக்கலாம். இது வந்து 4 மணிக்கண்டு. இதுக்கும் ஒரு காய் வச்சா இப்போ இந்த அதில் வேரில் இருந்து ஒவ்வொரு வருஷமும் வரும். இது வந்து அந்த ரோட்டுக்கரை வழி இருக்கும். இந்த சில வேளை விதியல் கீழே விழுந்திருக்கிறது. அதை பொறுக்கி கொண்டு வந்து போட்டு தான் விளம் வந்தது. இதுவும் வந்து ஒரு சின்ன கெட்டொண்டு ஒரு ஆக்கள் தந்தவை. குளிர்காலம் எல்லாம் இருந்து ஜனவரி மாதம்தான் அது பூக்க துவங்கும். பூத்தோடனே இப்படித்தான் இருக்கும். இப்போ நல்லா பூ விரிய நல்ல பெரிய பூவாக வரும். இது மஞ்சள் கலர் ரோசாப்பூ. இது ஒரு கொடி இனத்தை சேர்ந்தது தான். இந்த ரோசாப்பூ வந்து ஒரு கொடி இனத்தை தான் சேர்ந்தது. நல்ல அடர்த்தியாகவும் நிறைய பூவும் பூக்கும்.
வந்து ஒரு கிழங்கினத்தை சேர்ந்தது. ஒரு தாட்டு விட்டால் ஒவ்வொரு ஜூன் மாதமும் வந்து பூ பூக்கும். இதுவும் வந்து ஒரு கிழங்கு தான். ஒவ்வொரு மே மாதமும் வந்து பூக்கும். இது வந்து பெசன் ஃப்ரூட் கொடி. நாங்கள் பழம் சாப்பிட்டுட்டு அதில் விதை போட்டு இது இப்போ 3வது வருஷம். இது வந்து ஜப்பான் ரோஸ். ஸ்ரீலங்கா போய் வரைக்குள்ள ஒரு வீட்டில் சின்ன துண்டு நுள்ளி கொண்டு வந்து வச்சது. இது வந்து ஒரு செவ்வந்தி பூ இனத்தை சேர்ந்தது. ஆனால் சின்னன். இதுவும் ஒரு ஆக்கள் கண்டு தந்தது. இதுக்கும் பூ பூத்தா வந்து கன நாளைக்கு நிற்கும். இந்த பேர்பிள் கண்டு வந்து ஸ்ரீலங்கா போய் வரைக்கும் ஒரு துண்டு கொண்டு வந்து அது ஒரு கிழங்கு இனத்தை சேர்ந்தது. வந்து கடையில் வேணுன கண்டு எனக்கு பூண்ட பேர் தெரியாது. ஆனால் ஒவ்வொரு வருஷமும் நல்லா பூக்கும். விண்டருக்கும் வெளியில் தான் வைக்கிறது. இந்த பச்சை மரம் வந்து என்ன பேருன்னு தெரியாது. வளர்த்தா நுழம்பு வராதுன்னு சொல்லினேன். இதுவும் வந்து நல்ல நிறைய பூத்து வடிவாக இருக்கும். இதுவும் வந்து விண்டருக்கு வெளியில் நிற்கும். இந்த சமர்த்துவங்க குருத்து வந்து பூ பூக்கும். இது வந்து அலரிப்பூ. இது வந்து நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் விண்டருக்கு எடுத்துட்டு இப்போ இந்த சமர் துவங்குற ஏப்ரல் மாதம் அளவில் வேண்டி வைக்கிறோம் நாங்கள்.